ஹலோ வணக்கம். இப்போ நம்ம Ibrahim பண்ணை வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்சி டு புதுக்கோட்டை ரோட்டில் திருச்சி அடுத்து கீரனூர் நார்த்தாமலைக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓகே, இது வந்து Ibrahim பண்ணைன்னு பேர். லொக்கேஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து பல விலங்குகளை வளர்க்குறாங்க, பல பறவைகளை வளர்க்குறாங்க. நல்லா ரியலி ஒரு என்ஜாயபிள் பிளேஸ். ஒரு லீவு நாளில் வீக்கெண்டு ஹாலிடேஸில் வந்து, அதாவது சனி ஞாயிறு வந்தீங்கன்னாக்கா உங்கள் குழந்தை குட்டியோடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஃபேமிலியோடு வந்தால் பாருங்கள். இங்கே வந்து ஒரு மினி கார்டன், ஒரு 5 ஏக்கர் பரப்பளவோட ஒரு பல மரங்களை வளர்த்து சுற்றி வர பல பறவைகள், விலங்குகள், குதிரையெல்லாம் இருக்குது, ஒட்டகம் இருக்குது. ஓகே, அப்புறம் பச்சை கிளிகள் இருக்குது. கிளிகளெல்லாம் பிடித்து நம்ம கையிலே உட்கார வச்சு என்ஜாய் பண்ணலாம். நம்ம வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படியே வந்து. ஓகே, உண்மையிலேயே நல்லா இந்த ஓனரை நான் பாராட்டுறேன் மனதார. எல்லா பல விலங்குகளும் பறவைகளும் பல நாடுகளிலிருந்து வரவழைச்சு அதுக்கு தகுந்த ஃபீட் பண்ணி அதுக்கு தகுந்த சீதோசன நிலையை கொடுத்து, ஓகே, பல இடங்களில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறார். வெயிலில் வந்து எவ்வளோ தான் இருந்தாலும் ஒழுங்கு ஒன்றுமே தெரியாது. அந்த ஸ்ப்ரே அடிக்கிறாங்க, ஏர் ஸ்ப்ரே கூலிங்காக வந்துகிட்ருக்கு பல இடங்களில் வந்து. நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு வியூ பாயிண்ட். இது வந்து இங்கே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு பியூட்டிஃபுல் வியூ. நான் வந்து சம்மந்தமாக ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன் நம்ம யூடியூப்பில் வந்து. இவ வந்து ஒன் பை ஒன்னாக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் தோசை அனுசரித்து லீவு நாளில் உங்கள் பிள்ளைகளை கூட்டி வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.